ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக மாநில தகுதி தேர்வை நடத்துவது அபத்தமானது என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பயனற்ற முயற்சிகளில் ஈடுபடுவதை விடுத்து பல்கலைக்கழகங்கள் வாயிலாக மாநில தகுதி தேர்வை தமிழக அரசு நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் ஆசிரியர் பணியில் சேருவதற்கான தகுதி பெறும் தேர்வை தேசிய அளவில் பல்கலைக்கழக மானியக் குழு நடத்தி வருகிறது என குறிப்பிட்டுள்ளார். மாநில அளவில் இந்த தேர்வை பல்கலைக்கழக மானியக் குழுவின் அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகங்கள் சுழற்சி முறையில் நடத்தி வருகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடப்பாண்டில் இந்த தேர்வை நடத்தும் பொறுப்பு திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. அதன்படி கடந்த ஜூன் 7, 8 ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தொழில்நுட்ப காரணங்களை காட்டி கடைசி நேரத்தில் ஒத்தி வைக்கப்பட்டது. அதன்பின் 150 நாட்களுக்கு மேலாகிவிட்ட நிலையில் அத்தேர்வை நடத்த எந்த நடவடிக்கையும் எடுக்காத தமிழக அரசு இப்போது அத்தேர்வை நடத்தும் பொறுப்பையே ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஒப்படைக்கவிருப்பதாக தெரிவித்துள்ளது. இது அறிவார்ந்த முடிவல்ல. தகுதி தேர்வுகளை நடத்துவது மிகவும் சிக்கலானதும் கடினமானதுமாகும். அது மட்டுமின்றி இது தேர்வாணையம் சார்ந்த பணி அல்ல, மாறாக கல்வி சார்ந்த பணியாகும். எடுத்துக்காட்டாக, தேசிய அளவில் தகுதி தேர்வை நடத்தும் பல்கலைக்கழக மானியக் குழு மொத்தம் 103 பாடங்களுக்கு தகுதி தேர்வுகளை நடத்துகிறது. அவற்றில் தமிழ்நாட்டுக்கு பொருந்தாத சில மொழி பாடங்கள், தத்துவவியல் பாடங்களை தவிர்த்துவிட்டு பார்த்தால் குறைந்தது 80 பாடங்களுக்கு தகுதி தேர்வு நடத்தப்பட வேண்டும். அவை அனைத்திற்கும் பாடத்திட்டம், குறிப்பு நூல்களின் பட்டியல், வினாத்தாள்கள் ஆகியவற்றை தயாரிப்பதற்கான கட்டமைப்பின் சிறு பகுதி கூட ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் இல்லை. 2024ஆம் ஆண்டில் 5 வகையான ஆசிரியர் போட்டித் தேர்வுகளையும், ஓர் ஆசிரியர் தகுதி தேர்வையும், ஒரு முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகைக்கான தகுதி தேர்வையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் பணிகளுக்கான போட்டித் தேர்வை தவிர மீதமுள்ள 5 தேர்வுகளை வாரியத்தால் நடத்தவே முடியவில்லை. நடத்தப்பட்ட தேர்வுகளிலும் இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான முடிவுகள் வெளியிடப்படவில்லை. பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பட்டியல் இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த அடிப்படை பணிகளை செய்வதற்கே தடுமாறும் ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் மாநில தகுதி தேர்வுகளை நடத்தும் பொறுப்பு வழங்கப்பட்டால் தேவையற்ற குழப்பங்களும் கால தாமதங்களும் தான் ஏற்படும். மாநில தகுதி தேர்வை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தால் நடத்த முடியவில்லை என்றால் அதற்கான காரணங்கள் குறித்து அப்பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்கப்பட்டிருக்க வேண்டும். அதை அரசு செய்யவில்லை. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தால் தகுதி தேர்வுகளை நடத்த முடியவில்லை என்றால் அதில் அனுபவம் பெற்ற பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திடமோ அல்லது சென்னை பல்கலைக்கழகத்திடமோ இந்த பணியை ஒப்படைக்கலாம். அதற்கு மாறாக ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஒப்படைப்பது குருவி தலையில் பனங்காயை வைப்பதற்கு ஒப்பான செயலாகும். ஒருவேளை ஆசிரியர் தேர்வு வாரியமே இந்த தேர்வை நடத்தினாலும் கூட அதற்கு தேவையான கட்டமைப்பையும் மனித வளத்தையும் பல்கலைக்கழகங்களிடமிருந்துதான் பெற வேண்டும். பல்கலைக்கழகங்களிடமே இந்த பொறுப்பை ஒப்படைக்காமல் அவற்றின் மனித வளத்தை பெற்று ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த தேர்வை நடத்தும் என்பது கொக்கு தலையில் வெண்ணெயை வைத்து பிடிப்பதைப் போன்ற அபத்தமான செயல் என்பதை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் மாநில தகுதி தேர்வு கடைசியாக 2018ஆம் ஆண்டு அன்னை தெரசா பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்டது. அதன்பின் கடந்த 7 ஆண்டுகளாக மாநில தகுதி தேர்வுகள் நடத்தப்படவில்லை. அதை காரணம் காட்டி கடந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடத்தப்படவிருந்த உதவி பேராசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வுகள் ஒத்தி வைக்கப்பட்டன. தமிழக அரசு திட்டமிட்டுள்ளவாறு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வாயிலாகத்தான் தகுதி தேர்வுகள் நடத்தப்பட வேண்டுமென்றால் இன்னும் ஓராண்டுக்கு அத்தேர்வு நடத்தப்படுவதற்கு வாய்ப்பில்லை. அதனால் உதவி பேராசிரியர்களை நியமனம் செய்வதற்கான தேர்வுகளும் நியமனமும் தாமதமாகும். இது உயர்கல்வியை கடுமையாக பாதிக்கும். ஒருவேளை இத்தகைய சூழல் ஏற்படுவதைத்தான் அரசு விரும்புகிறதா என தெரியவில்லை. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நடத்தப்படும் தகுதி தேர்வை தமிழ்நாடு உயர்கல்வி மாமன்றத்தின் உறுப்பினர் செயலாளர் கண்காணிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஒருவர் தலைமையிலான அமைப்பால் நடத்தப்படும் தேர்வை இணை பேராசிரியர் நிலையிலான உறுப்பினர் செயலாளர் கண்காணித்தால் அதில் தேவையற்ற சிக்கல்களும் மோதல்களும் ஏற்படும். இவை எதுவும் தகுதி தேர்வை நியாயமாகவும் சிறப்பாகவும் நடைபெறுவதற்கு எந்த வகையிலும் உதவி செய்யாது. இவை அனைத்துக்கும் மேலாக மாநில தகுதி தேர்வுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துவதற்கு பல்கலைக்கழக மானியக் குழு ஒப்புதல் அளிக்காது. எனவே பயனற்ற முயற்சிகளில் ஈடுபடுவதை விடுத்து பல்கலைக்கழகங்கள் வாயிலாக மாநில தகுதி தேர்வை தமிழக அரசு நடத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.